வணக்கம். இன்று இறந்த ஆத்மாவுக்கு புதிய கட்சி சார்பாகவும் டாக்டர் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் டாக்டர் வந்து தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. அதாவது தென்பாலையில் முதல் முதல் குவாரி தென்பாலையில் ஆரம்பிக்கிறாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையும் போர்க்கொடி உயர்த்திட்டே இருக்கும். இந்த குவாரி இருக்கக்கூடாது, இந்த குவாரினால மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு நடக்குது, விவசாய நிலங்கள் என்ன ஆகுது, அதை சுற்றி உள்ள கிராமங்களோட நிலைமைகள் என்ன இதாக போய்கிட்டு இருக்கு, அதை சுற்றி உள்ள வீடுகள் என்ன இருக்குது, எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு. இது தொடர்ந்து ஒரு குவாரி வச்ச இடத்துல தொடர்ந்து தென்பாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வைக்கிற மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. இது ஏன் ஒரு குவாரி பெர்மிஷன் கொடுத்துட்டு ஏன் இத்தனை இதுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஏன் இந்த குவாரிகளை வைக்கிறதுக்கு இது பண்றாங்க? இதை சுற்றி இந்த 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 குவாரியை சுற்றி எத்தனை கிராமங்கள் இருக்கு. இப்போ இன்னைக்கு இது இந்த இந்த நடந்த அசம்பாவிதம் நீங்க தொடர்ந்து அடிச்சிருந்தா நீங்க எத்தனை கிராமங்களை காலியா இருக்கு, எத்தனை மக்கள் காலியா இருப்பாங்க. இது புதிய தமிழ் சார்பாக டாக்டர் ஐயா சார்பாக இன்னைக்கு வன்மையா வந்து கண்டிச்சிருக்காங்க. இதை மீண்டும் சொல்றேன், இது லாஸ்டா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இந்த அரசு வந்து ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னா நடு ரோட்டில் புதிய தமிழ் சார்பாக நாங்கள் எதை செய்வோம், மக்களுக்காக, பாமர மக்களுக்காக எதை செய்யும் தயங்காது இந்த புதிய தமிழ் கட்சி. மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி தொடர்ந்து எங்க கூட்டம் போட்டாலும் இந்த தென்பாலை தொகுதி, இந்த தெம்பா மக்களை பத்தி பேசுறாங்க. இது ஏன் இவங்க தொடர்ந்து தொடர்ந்து இது ஏன் அங்க இந்த அரசு இது பண்ணுது? வேற தொழிலே இல்லையா? விவசாய நிலம் கூட அழிச்சிட்டாங்க. இது ஏன் இந்த தொடர்ந்து வருவாங்க? தென்பாலை பகுதியில தயவுசெய்து இந்த பத்திரிகை நிறுவனம் போய் பாருங்க. அடுத்தடுத்து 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 வச்சுட்டு பூராமே யாரும் குடியிருக்க முடியல. பூராமே தூசி படம் வருது, அதனால பல நோய்கள் வருது. ஒரு டாக்டர் வந்து அறிவுறுத்தி சொல்றாரு, இந்த மக்களை இப்படி பாடாப்படுத்தாங்க சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் திருப்பி திருப்பி அழுத்தமா சொல்றோம், ஒரு இதுக்கு பெர்மிஷன் கொடுத்தா பண்ணிக்கிட்டு இருக்க. இது திருட்டுத்தனமா இப்படி வேலி போட்டு எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க? இவங்க 3 பேர் இருந்தா இவங்க சொல்றாங்க, எத்தனை பேர் இருந்திருக்காங்க? எங்களுக்கு கண்டிப்பான முறையில தகவல் வேணும். எங்களுக்கு கண்டிப்பான முறையில அந்த இருந்த மக்களுக்கு அவங்க நஷ்ட 25 கோடியும் அரசு வேலையும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புதிய தமிழகம் சார்பாக அழுத்தமாக கேட்டுக்கிறோம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா நாங்கள் எங்க தலைவர் ஐயா டாக்டர் ஐயா அவர்கள் தலைமையில் 4 வழிச்சாலை மறியல் செய்து இது மூலவு பண்றதை இது மூலமே தெரியப்படுத்திக்கிறோம் சார். என் பேரு கூட புதிய தமிழகம் கிழக்கு மாவட்ட செயலாளர், நான் பேரு திருப்பதி மேற்கு மாவட்ட செயலாளர்.
அவர் கண்ணன், சில்லத்தூர் தொகுதி செயலாளர், காரியாபட்டி ஒன்றிய செயலாளர் ரமேஷ், சாத்தூர் ஒன்றிய செயலாளர் முனியாண்டி, சாத்தூர் ஒன்றிய செயலாளர் ராமராஜ். நாங்கள் வந்து இதை திருப்பி திருப்பி சொல்கிறோம், தயவு கூர்ந்து சொல்கிறோம், உங்க கூட பிறந்தவங்க மாதிரி சொல்கிறோம். எல்லாரும் எல்லா உயிரும் உயிர் தான். எல்லா உயிரும் உயிரை வந்து உயிராக மதிக்க பழகிக்கிறட்டும் இந்த அரசு. நாங்கள் வேற யாரையும் சொல்ல வரல. சும்மா சாதாரண ஒரு பௌத்த பசிக்கு போய் ஒரு இரும்பு களவாண்டாங்க கொண்டு போய் என்ன பண்றீங்க? இவ்வளோ இதை சுற்றி களவாண்டு வச்சு நீங்க எவ்வளோ இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க? இதுக்கு என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க? தயவு கூர்ந்து இந்த செய்தி மூலியமா நாங்கள் தெரியப்பட்டுக்கிறது என்னன்னா, மீண்டும் டாக்டர் கோபத்துக்கு ஆளாக வேணாம். இந்த அரசு ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தென் மாவட்டத்தில் இந்த 3 இழப்பை வச்சு பல போராட்டங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து எங்களை வந்து உருவாக்கி விட்டாங்க. எங்களுக்கு நீதி வேணும். இன்னைக்கு இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னா இதை இழுத்து மூடுக்குள்ள வேலையை பாருங்க. சுத்தி உள்ள கிராம மக்களை காப்பாத்துறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை பாருங்க. நாங்க கேட்கறது அதுதான். இது என்ன சார், இது என்ன பண்ணி வச்சிருக்காங்க? இன்னைக்கு இது மேதினம் மேதினம் அரசு அரசு உலகம் பூரா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்ல, எதுக்கு அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க? எதுக்காக சார் வேலை கொடுத்தாங்க? மேதினங்கிறது என்னது? உழைப்பாளி. இன்னைக்கு உழைச்சிருந்த நானே இது பண்றது இருக்காங்கன்னு இன்னைக்கு உழவு மேதினம்னு சொல்லி கொண்டாடுறோம். ஏன் இவங்க வந்து இவங்களை வேலை பார்க்க விட்டாங்க? அது யார் பொறுப்பு ஏத்துக்கிறது? இந்த இறந்தவங்களுக்கு இந்த கம்பெனி என்ன செய்ய போகுது? இந்த அரசு என்ன செய்ய போகுது? இந்த குடும்பத்தை யார் காப்பாற்ற போறா? தயவு கூர்ந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம், தலைவர் அவர் வலியுறுத்தலையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். அந்த இறந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கவில்லை என்றால் புதிய தமிழகம் போராட்டத்தில் குதிக்கும். இது டாக்டர் ஐயாவின் முடிவு. ரொம்ப.